Hi friends, welcome to our channel. நான் வந்து இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளால் வந்து முடியாததுன்னு எதுவுமே இல்லை. வாழ்க்கையில் வந்து நம்ம முயற்சி செய்தால் அதை வந்து சாதிக்கலாம். அதை வந்து நான் வந்து ஒரு குட்டி ஸ்டோரியோட உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டோரி என்னுடைய வாழ்க்கையில் வந்து நடந்தது, அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் என்னுடைய சேனலை பார்க்கதா இருந்தால் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் வந்து இந்த ஸ்டோரி வந்து என்னுடைய வந்து படிப்பு சம்மந்தமாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு இந்த ஃபோர்த்து ஃபிஃப்த் அந்த ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எனக்கு வந்து எல்லா சப்ஜெக்டிலும் வந்து நல்ல மார்க்கு கிடைக்கும். ஆனால் மேக்ஸில் தான் வந்து கொஞ்சம் குறைவாக கிடைக்கும். குறைவான ஒரு 17 அந்த ஆவரேஜில் எடுப்பேன். அதே வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் முடிஞ்சு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் போகும்போது வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் 90 90 அப்போ 100க்குள்ளாடி உட்காரும். ஆனால் மேக்ஸுக்கு மட்டும் குறைச்சி மார்க் வர. சில டைம் வந்து ஒரு டைம் வந்து நான் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் மேக்ஸ் எக்ஸாம் வைக்கும்போது 0 எனக்கு மேக்ஸுக்கு கிடச்சி. அப்போ வந்து சார் மிஸ் எல்லாம் வந்து எல்லாரும் கேட்பாங்க, எல்லா சப்ஜெக்ட்டும் நிறைய மார்க் இருக்குது, மேக்ஸ் மட்டும் உனக்கு எப்படி மார்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து மிட்டம் டெஸ்ட் உண்டு, மந்த்லி டெஸ்ட் உண்டு. மந்த்லி டெஸ்ட்டு வந்து ஒரு 2-3 டெஸ்ட் வைப்பாங்க. அது பிறகு வந்து பின்ன மந்த்லி டெஸ்ட் வைக்கும்போது என்ன ஆவரேஜாக 35 கிடச்சி. அதிலே என்னுடைய வந்து ரேங்க் வந்து எப்படி ஒரு 3, 4, 5க்குள்ளாடி வந்துடும். ஆனால் வந்து அந்த மேக்ஸ் மார்க்கு குறைஞ்சதுனால 5க்குள்ளாடி இல்லாட்டி வந்து ஃபஸ்ட்டு ரேங்குக்குள்ளே வரும். ஆனால் வந்து அந்த மேக்ஸ் குறைஞ்சாலும் ஒரு 5க்குள்ளாடி என்னோடய ரேங்க் வரும். அப்போ வந்து எல்லாரும் இதுதான் சொல்லுவாங்க, உனக்கு வந்து எல்லா சப்ஜெக்டில் நிறைய மார்க் கிடைக்குது, நல்லா படிக்க பிள்ளை தானே, ஏன் மேக்ஸில் மட்டும் கிடைக்கலன்னு. இதே போல் தான் வந்து செவன்த்தில் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா வந்து மேக்ஸை வந்து காணாமல் நம்ம வேறு சப்ஜெக்ட் படிக்கிறது போல் காணாமல் படித்து நான் வந்து எழுதி பார்க்க மாட்டேன். காணாமல் படித்து போய் செய்யும்போது எனக்கு எதுவுமே வராது. அதில் தான் மேக்ஸ் மார்க்கு போகிறது. மீதியெல்லாம் வந்து அப்படியே நம்ம படித்ததை வந்து அப்படியே வந்து ரைட் பண்ணிடும், ஃபுல் மார்க் நம்மளுக்கு கிடச்சிரும். இதே போல் தான் எயித்து ஸ்டாண்டர்டில் எனக்கு இப்படி தான் கிடச்சிட்டே இருந்தது. எல்லா சப்ஜெக்ட்டும் 100, 98, 99 கிடைக்கும். அந்த இதில் மட்டும் கிடைக்கலையான்னு வந்து யோசிக்கும் போது தான் எல்லாருமே வந்து இந்த மேக்ஸுக்கு வர எல்லா மிஸ்ஸுமே கமெண்ட் சொல்லுவாங்க, மேக்ஸ் மட்டும் மார்க்கு கம்மியாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அது பிறகு தான் நான் வந்து யோசிப்பேன், எதனால் இப்படி மேக்ஸ் வந்து நம்மளுக்கு மார்க் போகுதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து மேக்ஸ் வந்து எழுத நோட்டில் வந்து நம்ம இப்போ பாய்க்கு சம்மை வந்து நோட்டில் எழுதினேன். எழுதி எழுதி பார்த்து பார்த்து நிறைய நோட்டு அதனால எனக்கு வந்து காலியாகிடுச்சு. தீரும் தீர தீர வந்து ஒரு மேக்ஸ் எக்ஸாம் நான் வந்து ஃபுல்லாகவே நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணி நான் எழுதுவேன். ஆனால் மறுநாள் வந்து எனக்கு நான் வந்து அப்படியே வந்து மேக்ஸு ஃபுல் மார்க்கு கிடச்சிரும். அந்த எயித்து ஸ்டாண்டர்ட் லாஸ்ட்லேருந்து மேக்ஸு ஃபுல் மார்க்கு கிடைக்கும். அது பிறகு நான் வந்து யோசித்தேன், நம்மளுக்கு ஃபுல் மார்க்கு கிடைக்கும், எதனால வந்து நம்ம வந்து இப்படி ஃபுல்லாகவே நம்ம இந்த சின்ன ஸ்டாண்டர்ட்னால ஓகே, நம்ம வளரும்போது வந்து இப்படி ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து ரைட் பண்ணி பண்ணி நம்ம இருக்க முடியாது. அப்போ இதுக்குடைய ரீசன் என்னென்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம புரிஞ்சு படிக்கலை, வேறு எல்லா சப்ஜெக்ட்டும் புரிஞ்சு படித்து இந்த மேக்ஸ் வந்து இதை அதை மக்கப் பண்ணியது போல் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன், அதிலேருந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபார்முலா எல்லாமே படிப்பு இருந்தாலும் எந்த மெத்தடில் எனக்கு எழுதணும் சொல்லி தந்த பிறகு எனக்கு மண்டையில் ஏறல. அது வரை நானே திங்க் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து நான் பண்ணது வந்து என்னுடைய வந்து மேக்ஸ் மார்க்கை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணது ஃபஸ்ட்டு எழுதி பார்த்தேன். எழுதி பார்த்து ஃபுல் மார்க் வாங்கினேன். அது வரை என்ன பண்ணேன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன சம், என்ன இது நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது என்ன சம், அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து எது கண்டுபிடிக்கணும், ஃபஸ்ட்டு வந்து என்ன ஃபார்முலா வரை எல்லாமே பார்த்து அந்த நைன்த்துலேயே நான் வந்து ஓரளவு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்க வந்துச்சு. நைன்த்து ஸ்டாண்டர்டில் ஃபுல்லாகவே எனக்கு மேக்ஸுக்கு வந்து 100 தான் கிடைக்கும். எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நிறைய மார்க் கிடைக்கும். அதே போல் மேக்ஸும் ஃபுல் மார்க் வாங்குவேன். எங்கள் ஸ்கூலில் வந்து மேக்ஸு 100 வந்து எங்கள் சார் வந்து 100 எடுத்தால் வந்து ஒவ்வொரு மந்தை வந்து ஒரு பென் வாங்கி தருவாங்க. இந்த ஹீரோ பென். எனக்கு அப்படி இந்த நைன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து நிறைய பென் நான் வந்து வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்னால் வந்து மறக்க முடியாது. ஏன்னா வந்து என்னால் முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த மேக்ஸ் மட்டும் லோ மார்க் வாங்கினேன். ஆனால் வந்து என்னோடய முயற்சினால் வந்து மேக்ஸு வந்து அப்புறம் வந்து 100 எடுக்கத்தக்க வந்து அந்த லெவலுக்கு வந்து 10th வந்து எனக்கு வந்து 100க்கு கொஞ்சம் கம்மி, 1-2 மார்க்கு கம்மியில் வந்து நான் வந்து மேக்ஸ் எனக்கு மார்க்கு கிடச்சிது. அதே போல் வந்து நான் வந்து 12th ஸ்டாண்டர்டில் 11th standard maths biology தான் எடுத்து படித்தேன். அது பிறகு வந்து காலேஜ்லேயே வந்து ஃபுல்லாகவே மேக்ஸ் டிகிரி தான் எடுத்து படித்தேன். நான் வந்து அன்னி என்னால் வந்து மேக்ஸ் முடியாது அப்படி நினச்சிருந்தா வந்து நான் வந்து ஒரு 10th ஸ்டாண்டர்டில் வந்து எல்லா சப்ஜெக்ட்டும் நல்ல மார்க் எடுத்திருப்பேன். ஒருவேளை அந்த மேக்ஸு கோட்டம் ஃபெயில் ஆகிய சுச்சுவேஷன் கூட போயிருக்கலாம். ஆனால் வந்து நான் வந்து எதில் விட்டேன்னு சொல்லிட்டு நான் வந்து ட்ரை பண்ணி அந்த மேக்ஸில் வந்து எனக்கு இப்போ வந்து மேக்ஸ்னால் வந்து இப்போ ஒரு சம்ம பார்த்தா அப்படியே நான் வந்து உடனே டக்குன்னு பண்ணலாம், ஃபார்முலா தெரிஞ்சால் அப்படியே பண்ணிடலாம். அந்த இதில் வந்து எனக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு. இதுக்கு வந்து என்னென்னா வந்து நம்ம வந்து முடியாதுன்னு எதுவுமே இருக்கக்கூடாது. நம்மளால் முடியும்னு சொல்லிட்டு முயற்சி செய்தால் வந்து வாழ்க்கையில் வந்து எதையும் சாதிக்கலாம். நான் வந்து அன்னு முயற்சி செய்யாமல் இருந்தால் இன்னும் வந்து ஒரு மேக்ஸ் வந்து நான் வந்து ஒரு இப்போ வந்து ஒரு ஸ்கூலில் வந்து 11th 12th maths எடுக்கிறனால நான் வந்து அழகாக போய் எடுப்பேன். அந்த சுச்சுவேஷனை நான் வந்திருக்க மாட்டேன். என்னால் வந்து எவ்வளோ பிள்ளைங்களை வந்து 10th வந்து அரியர் போட்ட பிள்ளைங்க வந்து ரீ எக்ஸாமு உடனே படித்து என்னால் பாஸ் ஆகி அடுத்தது 11th உடனே ஜாயின் பண்ண பிள்ளைங்களும் என்னால் வந்து நிறைய பிள்ளைங்க இருக்க. அதே போல் 12th standard என்கிட்ட வந்து படித்து நிறைய பிள்ளைங்க மேக்ஸு வந்து நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண பிள்ளைங்களும் இருக்காங்க. இதெல்லாம் நான் சொல்லி இதில் இருந்து என்ன பண்ணலான்னா வந்து நம்மளால முடியாதுன்னு எதுவுமே இருக்கக்கூடாது. முயற்சி செய்தால் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து எது வெற்றி அடையலாம். அதை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ண. நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் என்னுடைய சேனலை பார்க்கிறதாவது மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.